ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்மம் லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் வருவதற்கு நீங்கள் அன்றாடம் கேட்கக்கூடிய பக்தி பாடல்கள் என்ன, எந்த தெய்வத்தின் மந்திரங்களை அதிகமாக கேட்கும்போது உங்களுக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். பாடல் கேட்பது மூலமாக வருமானம் வருமா? கண்டிப்பாக வரும். இறைவனை இசைக்கு அடிமைதானே. நீங்கள் வீட்டில் தினசரி ஒரு பாடல் ஒலிக்க விட்டுட்டே இருப்பீங்க. அதனால் என்ன ஆகுது? உங்கள் மனம் அமைதியாகுதுல்ல. அப்போ வருமானத்துக்கு உண்டான ஸ்தாங்ஸ் என்ன? உங்கள் ராசி லக்கணத்திற்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் வந்து உங்களுக்கு வந்து தன வரவுக்குண்டான ஸ்தானம். இந்த தன வரவுக்குண்டான ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அந்த தெய்வங்கள் எந்த எந்த மாவட்டத்தில் இருக்குது, அந்த மாவட்டம் சம்பந்தப்பட்ட அந்த தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட பாடல்களை மந்திரமாகவோ பாடலாகவோ நீங்கள் தினசரி கேட்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது ஒரு குறைவில்லாமல் கண்டிப்பாக வரும். அடியேன் உணர்ந்தது என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள். சரி, சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து வருமானத்துக்கு உண்டான அமைப்பை நான் சொல்கிறேன். நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு மாதம் இந்த பாடலையும் மந்திரங்களையும் தொடர்ச்சியாக வரிசையாக கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக மாற்றம் வரும். சொல்கிற விஷயங்களை வந்து நான் சொல்கிற அந்த கோவில் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் சொல்கிறேன், அதை மந்திரமாக நீங்கள் கேட்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அதை பாடலாகவும் நீங்கள் கேட்கலாம். ஒரு செல்ஃபோனில் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. வரிசையாக ஒரு 15 பாட்டு வரிசையாக சேவ் பண்ணி வச்சு தினசரி காலையில் 5 மணிக்கு 5 மணி ஒலிக்க விடுங்க. அப்படி ஒரு நாள் வந்து மந்திரங்களை ஒலிக்க விடுங்க, ஒரு நாள் வந்து பாடலாக ஒலிக்க விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் கொடுக்குற ஸ்தானம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன வரவுக்குண்டான ஸ்தானத்துக்கு உண்டான தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், பாடல்கள், அது கண்டிப்பாக வேலை செய்யும். நான் எனக்கு உணராத விஷயத்தை நான் கொடுக்குறதில்ல, நான் செஞ்சு பார்த்து தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கிறேன். அப்போது சிம்ம ராசி சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ராசி தான் உங்களுக்கு வருமானத்துக்கு உண்டான ராசி. அந்த இரண்டாவது ராசி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் நெல்லை மாவட்டம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு உண்டான ஊர். தெற்கு மாவட்டம் எடுத்துக்கங்களா, தென் மாவட்டம் சொல்கிறாங்களா, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்கக்கூடிய பாடல்கள் என் தாய் முத்தாரம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து வந்து நெல்லையில் உள்ள காந்தி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், நெல்லையப்பர் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து திருச்செந்தூர் சம்பந்தப்பட்ட முருகன் பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். சுவாமி தோப்பில் உள்ள ஐயா நாராயண சுவாமி சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். அடுத்து ஆரல்வாய் மொழியில் உள்ள இசக்கி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள். இது எல்லாமே இரண்டாம் இடம் சம்பந்தப்பட்டது.
அப்போது நீங்கள் இரண்டாம் இடம் சம்மந்தப்பட்டதை மட்டும் இயக்கினா ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. 2, 5, 8, 11 எல்லாத்தையும் நீங்கள் இயக்க வேண்டும். அப்போ நான் சொன்ன இந்த இப்போ மேற்படி சொன்ன இந்த 5, 6 சாமி கோவில் தெய்வத்தின் பேர் சொல்லிக்கிறேன்னா இந்த தெய்வத்தின் பாடல்கள் மந்திரங்கள் ஒன்று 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 நீங்கள் கேட்டாலே போதும். தினசரி ஒரு 15 பாடல், முத்தாரம்மன் பாடல் 1, முருகன் பாடல் 1, காந்தியம்மன் பாடல் 1, சுவாமி தப்பு ஐயா சாமி சம்மந்தப்பட்ட பாடல், இப்படி ஒன்று ஒன்றாக நீங்கள் கேட்டால் வரிசையாக வச்சு வரிசையாக கேட்டாலே போதும், ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி இலக்கணத்திற்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்தானம் எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா சிம்ம ராசிக்கு தனுசு ராசியாக வரும். தனுசு ராசி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு சம்பந்தப்பட்ட இந்த லைனுக்கு வந்துடும். அப்போது அடுத்து 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பாடலுக்கு மருதமலை முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், கோணியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், இதெல்லாம் கோயம்புத்தூர் மருதமலை, கோணியம்மன், தண்டு மாரியம்மன், ஈச்சனாரி விநாயகர் சம்பந்தப்பட்ட பாடல்கள். அடுத்து வந்து ஈரோட்டில் உள்ள சின்ன சிவன்மலை சம்பந்தப்பட்ட பாடல், சிவன்மலை முருகன் பாடல்கள். அடுத்து சென்னிமலை முருகன் பாடல்கள். இவ்வளோ பாடலையும் 5ஆம் இடம் சம்பந்தப்பட்டது. அப்போ இதிலே வரிசையாக நீங்கள் ஒவ்வொரு பாடல் மந்திரத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் இடமாக வேலை செய்கிற ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா மீன ராசி. மீன ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ப்ளஸ் மதுரை, திருச்சி, அப்படி திண்டுக்கல் இந்த லைனில் சுற்றளவுக்கு உண்டான தமிழ்நாட்டில் உள்ள ராசி சக்கரத்தில். அப்போது மதுரை மீனாட்சி அம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், சொக்கநாதர் சம்பந்தப்பட்ட பாடல்கள் ப்ளஸ் மந்திரங்கள். ஆண்டாள் அழகர்னு சொல்கிறோம்ல, ஆண்டாள் அழகர் அவருடைய சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். ஆண்டாள் அழகர், அழகர் அழகர் ஆற்றுல இறங்குறாருல, அவர் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் உள்ள முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து திருச்சியில் உள்ள சமயபுரம் மாரியம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், அதே சமயத்தில் அதன் அருகில் இருக்கிற திருவானைக்காவில் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், பிள்ளையார் மலைக்கோட்டை சம்பந்தப்பட்ட பிள்ளையார் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐவர் மலையில் உள்ள சித்தர் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள். ஐவர் மலை என்று சொல்லக்கூடிய சித்தர் சம்பந்த பாடல்கள் மந்திரங்கள். இதை வரிசையாக வச்சுக்கணும் நீங்கள். அதுக்காக நீங்கள் வந்து ஒரு இப்போ மதுரை மீனாட்சி அம்மன் பாட்டில் 10 பாட்டு வருது, 10 பாட்டையும் வரிசையாக கேட்கணும்னு கேட்கக்கூடாது. ஒவ்வொரு பாடலும் நீங்கள் தினசரி கேட்டாலே போதும். 15 பாட்டையும் கொடுக்கணும்னா 15 பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு 4 நிமிஷம் கணக்கு என்னாச்சு, அதுவே 1 மணி நேரம் கரெக்டாக இருக்கும். காலை 5 மணிக்கு போட்டுனா 6 மணி வரை துல்லியமாக ஓடிட்டே இருக்கும். ரெகுலராக போட்டிங்க அப்படின்னா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம். உங்களுக்கு அந்த லாபஸ்தானமாக வர்றது ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி, சாரி சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கு 11ஆம் இடம் வேலை செய்யும் மிதுன ராசி. இந்த மிதுன ராசி வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அதை சுற்றியுள்ள இடங்கள் சம்மந்தப்பட்டது, புதுக்கோட்டை இந்த மாதிரி லைனில் உள்ள அந்த மாதிரி அமைப்புக்கு வருது. அப்போது திருவாரூரில் உள்ள தியாகராஜ சுவாமி சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், மேல்மலையனூர் அங்காளம்மன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், சுவாமிமலை முருகன் சம்பந்தப்பட்ட பாடல்கள் மந்திரங்கள், பட்டுக்கோட்டையில் உள்ள நாடியம்மன் சாமி கோவில் சம்பந்தப்பட்ட அந்த அம்பாள் சம்பந்த பாடல்கள் மந்திரங்கள்.
திருச்சியில் உள்ள ஸ்ரீ ரங்கநாதன் சம்பந்தப்பட்ட பாடல்கள், மந்திரங்கள், நவக்கிரகம் சம்பந்தப்பட்ட மந்திரங்கள், பாடல்கள். கும்பகோணத்தில் உள்ள 9 நவக்கிரகம் சம்பந்தப்பட்ட பாடல்களையும் நீங்கள் கேட்கலாம். அதில் எஸ்பி பாலசுப்ரமணியம் ஒரு பாட்டு படிச்சிருப்பார், 9 நவக்கிரகங்களுக்கும் பாட்டு, சரிங்களா? அவ்வளோ பாட்டையும் வரிசையாக கேட்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை நீங்கள் உங்கள் டைம் இருந்தால் வரிசையாக கேட்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அதோட மந்திரங்களை மட்டும் தனியாக எடுத்து 9 நவக்கிரகங்கள் சம்மந்தப்பட்ட மந்திரங்களை நீங்கள் அப்படியே ஒலிக்க விடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருச்சியில் உள்ள வெக்காளியம்மன், திருச்சி உறையூரில் உள்ள வெக்காளியம்மன் சம்பந்தப்பட்ட சாங்ஸ். அடுத்து திருவானைக்காவலில் உள்ள அகிலாண்டேஸ்வரி சம்பந்தப்பட்ட சாங்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 10-15 பாட்டு வந்திருக்கா. ஒவ்வொரு நான் சொன்ன ஒவ்வொரு தெய்வத்தோட ஒவ்வொரு பாடல்கள் வரிசையாக எடுத்து அப்படியே நீங்கள் ஒரு யூடியூப்பில் அப்படியே எடுத்து சர்ச் பண்ணி அப்படி செல்ஃபோனில் மொபைலில் வந்து ஒரு போல்ட்ரு போட்டு வரிசையாக வச்சுட்டு காலையிலே எழுந்துச்சுன்னு ஒலிக்க விட்டிங்கன்னா முத்தாரம் பாட்டு ஒன்று, அப்படியே நெல்லை காந்தியம்மன் பாடல் ஒன்று, அப்படியே முருகன் பாடல் ஒன்று, கன்னியாகுமரி பாடல், இப்படி வரிசையாக நீங்கள் பாடல் அப்படியே வரிசையாக ஒரு 15 பாட்டு ஒலிக்க விட்டுட்டு டெய்லி ஒலிக்க விட்டு பாருங்கள். வருமானத்தில் ஒரு நாளும் குறை இருக்காது, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன் வரிசையாக கேட்க சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம். 2ஆம் இடங்கிறது குடும்பத்துக்கு தேவையான வருமானம், 5ஆம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தோடு வர்ற வருமானம், 8ஆம் இடங்கிறது பெரிய பெரிய அமௌண்ட் வர்றதுக்கு உண்டான அமைப்பு, 11ஆம் இடம் தொட்டதெல்லாம் லாபம், உங்கள் கோடி கோடியாக கொட்டக்கு உண்டான அமைப்பு. அந்த வரிசையாக நீங்கள் ரெகுலராக கேட்கும்போது என்ன ஆகுன்னா வருமானம் பஞ்சம் இல்லாமல் வந்துகிட்டு இருக்கும். அப்போ இது பாடலாக மட்டும் கேட்டால் போதுமா? மந்திரங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். ஓ முத்தார தேவியை போட்டு நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன்ல, இது மாதிரி ஞானமுத்தி சமேத முத்தாரம்மனுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் சம்பந்தப்பட்ட பாடல்கள், திருச்செந்தூர் சம்பந்தப்பட்ட மந்திரம் சம்பந்தப்பட்ட மந்திரம், அடுத்து நெல்லை காந்தியம்மன் சம்பந்தப்பட்ட ஒரு மந்திரம், அடுத்து ஆரல்வாய் மொழி இசக்கியம்மன் சம்பந்தப்பட்ட ஒரு மந்திரம், இப்படி வரிசையாக வரிசையாக நீங்கள் அந்த மந்திரங்களை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு அதையும் நீங்கள் ஒலிக்க விடலாம். அப்போ காலையில் பார்க்கும்போது மந்திரங்களாக ஒலிக்க விடுங்க, சாயந்தரமான பாடலாக கேளுங்க, இல்லை காலையில் வந்து பாடலாக கேளுங்க, சாயங்காலம் மந்திரங்களாக ஒலிக்க விடுங்க, இல்லை இரண்டையுமே சேர்த்தே செய்யுங்க. ரெகுலராக செய்ய செய்ய வருமானம் எங்கிருந்தாலும் குறைவில்லாமல் கண்டிப்பாக வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசி லக்கணத்திற்கு தன வரவை கொடுக்கறதுக்கு உண்டான ராசி இந்த ராசி தான். 2, 5, 8, 11 இதுதான் தன வரவை எங்கே இருந்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த ராசி அதிபதி எங்கே இருந்தாலும் இருந்து போட்டு நீங்கள் ராசியை இயக்கிக்கிட்டே இருங்க. அந்த ராசியோட தெய்வங்கள் சம்மந்த மந்திரங்களை கேட்டுக்கிட்டே இருங்க. நீங்கள் ரெகுலராக வந்து இந்த மந்திரங்களை நீங்கள் மந்திரங்களை பாடலை ஒழிச்சிட்டே இருக்கும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கிரகங்கள் வந்து ஆட்டோமேட்டிக் கொடுக்குறதுக்கு உண்டான சூழலை அந்த இறைவன் உங்களுக்கு உருவாக்கி தருவான். அப்போ ரெகுலராக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், கையில் காசெல்லாம் நிறையா வந்துட்டு இருக்குது, வந்தாச்சு, தேவைக்கு மீறி வருமானம் வந்துட்டு மாதம் 10,000 வருமானத்தில் இருந்தேன், இப்போ 40,000 வருமானம் வருது, செய்யவா வேண்டாமான்னு ஒரு கேள்வி வரும். கண்டிப்பாக செய்யுங்க. எப்போ வந்து ஒரு விஷயம் நம்ம செய்கிறோம், செய்ய செய்ய அந்த விஷயத்தால் வந்து நமக்கு வந்து பெரிய மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்குதோ அந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டே இருக்கும்போது அது மேலும் மேலும் உங்களுக்கு வந்து கொட்டி கொடுத்து கொண்டே இருக்கும். எப்போ வேண்டான்னு விடுறோமோ அதோட கட்டாயிரும்.
அப்புறம் ரெகுலராக நீங்கள் வருமானத்துக்கு உண்டான பாடல் இதை கேட்டுக்கிட்டே இருங்க, மந்திரம் கேட்டுக்கிட்டே இருங்க, வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், இஷ்ட தெய்வம் சம்மந்தப்பட்ட பாடலாம் கேட்டுட்டு இருக்கோம்ப்பா, அதெல்லாம் அதையும் சேர்த்து கேளுங்க. ஏன்னா அது மன அமைதியை கொடுக்கும். ஒரு நம்மளுக்கு விருப்பப்பட்ட பாடலை வந்து கந்த சஷ்டி கவசமோ ஏதோ ஒன்று மந்திரங்கள் கேட்குறோம், ஒரு பாடல் கேட்குறோம் அப்படின்னாச்சுன்னா அதனால் ஏற்பட போவது மன அமைதி. இப்போ நான் கொடுக்குற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வருமானத்துக்கு உண்டான நிரந்தர வருமானத்துக்கு உண்டான பாடல்கள், சாங்ஸ் எல்லாமே தொடர்ச்சியாக கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல வருமானம், பொருளாதாரம், குடும்பத்துக்கு உண்டான அமைப்பில் வந்து ஒரு நாளும் குறைவு இருக்காது. இரண்டாம் இடம் இயங்கும் பொழுது குடும்பத்துக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும், குடும்பத்தில் பண பிரச்சனையே இருக்காது. ஐந்தாம் இடம் இயங்கும் போது குழந்தைகள் அதிர்ஷ்டமாக வாழும், குழந்தைகளுக்கு செல்வத்துக்கு குழந்தை அப்படிங்கிற அதிர்ஷ்டமாக இருக்கும், அதிர்ஷ்டமே தேடி வரும். எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் அதிகரிக்கும். அதே சமயத்தில் திடீரென்று உங்களுக்கு குபேரனாக மாட்டும். 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பாடல் அப்படிங்கிறது வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து என்னென்ன லாபங்கள் அடையணுமோ அனைத்து லாபங்களையும் கொண்டு வந்து அப்படியே கொட்டும் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் எல்லாமே. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து இதை கேட்டுகிட்டே இருங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக வருமானம் அப்படிங்கிறது ஒரு நாளும் குறைவில்லாமல் கண்டிப்பாக வரும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.